வந்து நான் 10 வருஷமாக அடித்தும் என் முழுமையாக ஜனங்கள் அதை எடுக்கிற தன்மையில் இல்லாமல்.
இங்கே வந்து 14ஆம் தேதி கொண்டாடினோமா பொங்கல். அங்கே அதாவது எங்களுடைய இலங்கையில் வந்து 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாடினோமா.
ஓம்.
அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு வருங்கால சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போகணும்.
பாரிஸ் நகரத்தில் வந்து யூரோப்பிய சூரிய உதயம் மற்ற சூரிய அஸ்தமனத்தை வச்சு ஒரு ஆள் வந்து நாட்காட்டி, அதாவது கேலண்டர் வந்து தயாரிச்சிருக்கிறார். நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மெய்கண்டான் கேலண்டர் வந்து இலங்கை நேரத்தை வச்சு தான் செய்வினோம். ஆனால் இவர் வந்து இங்கே பிரான்ஸ் நேரத்தை வச்சே செஞ்சிருக்கிறார். ஆனால் வந்து எங்களுடைய நாட்டு, அதாவது பிரான்ஸ் நாட்டுடைய சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தை வச்சு நீங்கள் கணிச்சிருக்கிறீங்க.
ஓம்.
உங்களை பற்றி சொல்லுங்க அண்ணா, எவ்வளோ அண்ணா எப்படி இந்த துறைக்கு வந்த நீங்கள்?
நான் இலங்கையில் 10 வருஷம் மெய்கண்டாம் ப்ரெஸ்ஸில் வேலை செய்தேன். அதோடு வந்து நான் வந்து ரகுநாத ஐயர் இப்போ இருக்கிறவற்றை அப்பா இருக்கிற போது அங்கேயும் நாங்கள் அந்த பஞ்சாங்க வேலைகள் போய் செய்கிறோம்.
இது அங்கே கொழும்புல நடந்தது?
இல்லை, யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்து கொண்டிருந்தது. இப்போ அந்த அனுபவத்தை வச்சு இங்கே வந்து நான் வந்து அந்த சம்மந்தம் இல்லாத தான் வேலை செய்கிறேன். நான் அச்சு கூட வேலை ஏன் ஆனால் வீட்டில் வச்சு செய்கிறேன் நான் அந்த கலண்டர். இது 2015ஆம் ஆண்டு ஊருக்கு போன போது பஞ்சாங்க ஐயர்கிட்ட போய் கதைச்சேன் நான். என்னென்னு சொன்னால், எனக்கு பிரான்ஸ் நேரப்படி கலண்டர் செய்கிறதுக்கு என்ன மாதிரி நீங்கள் செய்வீங்களான்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், அந்த இதை நான் கணிச்சு அனுப்புகிறேன், நீங்கள் செய்யலாம்னு சொல்லி. இப்போ அதுக்கு பிறகு 2015க்கு பிறகு தான் இந்த கலண்டரை என்னென்னா இங்கத்தே மக்களுடைய எதிர்கால, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கும் இந்த மக்களுடைய குழப்பங்களை தீர்க்கிறதுக்காக தான் இந்த கலண்டர் செய்ய வழி கேட்டினான். ஆனால் இன்று வரைக்கும் என்னென்னு சொன்னால், இந்த கலண்டரை வந்து நான் 10 வருஷமாக அடித்தும் என் முழுமையாக ஜனங்கள் அதை எடுக்கிற தன்மையில் இல்லாமலுக்கு இங்கே வந்து அதுக்கு நான் விளம்பரம் அவ்வளோ செய்யலை.
அதுக்கு என்ன காரணம்? விளம்பரம் பத்தாதா இல்லாட்டி அவர்களுக்கு?
நான் இப்போ 2 வருஷம்தான் இந்த விளம்பரம் எனக்கு அருள்மொழித்தவன் சொல்லி அவர்.
மற்றது இன்னொரு விஷயம் வந்து இங்கே எல்லா கடைகளும் வந்து மெய்கண்டான் கலண்டர் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்கணும். அப்போ ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும் போது மக்களுக்கு வந்து என்னத்துக்கு இதை காசு கொடுத்து வாங்கணும் என்ற கேள்விகளும் இருக்கும் தானே.
ஆமாம். ஓ, அந்த பிரச்சனையும் இருக்குது.
ம்
அப்போ பல தடவை எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். இங்கே நான் 10,000 ஒரு 10,000 கேட்டிருந்தேன் நான்.
ம்
இப்போ மெய்கண்டான் கலண்டர் எடுக்கிறத பார்க்க இந்த கலண்டரை நீங்கள் எடுத்து கொடுக்குறது நல்லது தானேன்றது.
ம்
அப்போ அதுக்கு ஒரு தருமே ஒத்து வரையில்லை.
ம்
அப்போ நான் இது ஒரு குறிப்பிட்ட சனத்துக்காக செய்து கொண்டு வந்தேன். நான் செய்து முதல் எடுத்தது ஒரு 100 கலண்டர் அடித்தேன். அப்போ இந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து அதை வந்து ஜோர்டான் முருகன் கோயிலில் வந்து தான் நான் இந்த கன்சர்ட்டி மூட்டம் இந்த கலண்டரை கொடுக்குறது. அப்போ அந்த கன்சர்ட்டியோட கொடுக்குறேன்டா கோயிலுக்கு வர்ற சனங்கள் எல்லாரும் எடுக்கிறவ.
ம்
அப்போ கோயிலில் வச்சு கொடுக்க அப்போ எடுப்பு நம்ம எடுக்கிறவேன்றதுக்காண்டி நான் அந்த கன்சர்ட்டி டைமில் தான் இந்த கலண்டரை கொடுத்து
அப்புறம் உங்களோட கணிப்புகள் வந்து துல்லியமாக இருக்குமா? இங்கே இதில் எப்படி நேரங்களை நீங்களே பார்த்து அந்த சூரிய ஆ.
ஓ இது நான் கணிக்கிறதில்லை. வந்து நான் சிலோனில் வாக்கிய பஞ்சாங்க அவரோட கழிச்சு அவர் மூலம்தான் இது கணிப்பு செய்கிறேன். நான் முதல் இங்கே இது 2015 அங்கே போகிறதுக்கு முன்னே நான் வந்து கம்ப்யூட்டரில் வச்சு செய்து பார்த்தேன். செய்து 2-3 தரம் செய்தேன்னா நான் எனக்கு அது இந்த வேலை போயிட்டு வந்து அதை செய்கிறதெல்லாம் கஷ்டமாக இருந்தது.
ம்.
அப்போ அவரோட 2015 எனக்கு சிலோனுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அங்கே போய் கதைச்சு அவரோட அவரை கணிச்சிட்டு அங்கே அனுப்பிக்க எனக்கு பிரச்சனை இல்லை, நான் செய்து போட்டு இதண்டலாம். அப்போ அதாவது இன்று வரைக்கும் செய்து கொண்டு இருக்கிறேன்.
மற்றது எங்களுடைய பொங்கல் வருது கிட்டடியில். அந்த பொங்கல் நாள் வந்து லாச்சப்பல்ல 18ஆம் தேதி வந்து விசேஷமாக கொண்டாட போயினோம்.
ஓம். ம்.
அந்த கொண்டாட்டத்துக்கும் வந்து இங்கே வந்து 14ஆம் தேதி கொண்டாடினோம் பொங்கல். அங்கே அதாவது எங்களுடைய இலங்கையில் வந்து 15ஆம் தேதி பொங்கல் கொண்டாடினோம்.
ஓம்.
அதுக்கு என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு உரிய காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ 12 ராசிகளுக்கும் 12 மாதத்துக்கும் 12 ராசிகள் இருக்குது. அந்த 12 ராசியில் சூரிய வந்து ஒவ்வொரு ராசிக்கும் போய் நுழையிற நேரங்களை வச்சு தான், இந்த சூரிய உதயத்தை வச்சு தான் இந்த கலண்டராக கணிக்கப்படுகிறது. அப்போ அந்த சூரிய நேரங்களை வச்சு கணிக்கிற போது இந்த பிரான்ஸ் நேரத்துக்கு வைக்க முதல் நாள் வருகிறது. ஆனால் அது நடுகளும் அப்படி மாறி வராது.
ம். நீங்கள் சொன்னீங்க, நான் கதைக்கும் போது சொன்னீங்க, அதாவது 32 நாள் இருக்குன்னு சொல்லி தமிழுக்கு
ஏன்னா ஓ அது வந்து சில மாதங்கள்ல அது 32ல் முடியும். 20.
கொஞ்சம் ரேராக வருமே அப்படி. ம்.
ஏன்னு சொன்னால் அந்த சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் போய் நுழையிற நேரத்தை வச்சு தான் அவ கணிப்பீடு செய்யணும்.
ம்.
செய்யக்க வந்து அந்த 12 மாதத்தில் அது சில மாதங்களில் வந்து 29ஓட முடியுது. இப்போ இங்கே பிரான்ஸில் வந்து 29ஓட முடியுது.
ம். ம்.
இப்போ இலங்கை இந்தியாவில் வந்து 30ஓட முடியுது தமிழ் மாதத்துக்கு மட்டும். இங்கிலீஷ் மாதத்துங்களுக்கு அந்த மாதிரி வராது. ஆனால் அங்கேயும் 4 மாதத்துக்கு ஒருக்கா அந்த 29ஓட முடிகிற ஒரு இது வருது.
ம். 2 மாதம் 1 மாதம் பிப்ரவரி மாதம் வரும் லீப் இயர்ன்னு சொல்லி.
4 மாதத்துக்கு ஒருக்கா அந்த 4 வருஷம். அப்போ அதுவும் இந்த இங்கிலீஷ் தேதியிலேயும் அது வந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் தமிழ் தேதிகளில் வந்து இந்த சூரிய உதய நேரப்படி வந்து 32ஓட முடிகிறதுக்கு இருக்குது. அப்போ அந்த சூரியன் போய் அந்த ராசிகளுக்கு நுழையிற நேரம் வச்சு அதை வச்சு தான் அந்த கணிப்புகள் எடுக்கணும். அதனால தான் இந்த பிரச்சனை வருது.
அப்போ இனி வந்து இப்படி மக்கள் வந்து இது வேண்டணுமெண்டா எப்படி உங்களை அணுகலாம்?
ம். எனக்கு வந்து நான் வந்து ஒரு இடம் இங்கே கடைக்காரர்கிட்ட கொடுக்கல.
ம்.
ஏன்னு சொன்னால் நான் கடைக்காரர் பெருசாக எடுத்து அதை விற்கிற அளவுக்கு இப்போ இதை கொடுத்தா அவைக்கும் லாபம் போகணும்.
ம்.
அப்போ நான் வந்து அதுக்கு தக்கின மாதிரி குறைச்சி கொடுக்குறது எனக்கு கஷ்டமான நிலைமையாக இருக்குது.
ம்.
ஏன்னாண்டா இது
நார்மலாக இதுக்கு நீங்கள் அடிக்கிறதுக்கு மற்ற அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணின டைம் எல்லாம் சரியான கூட. ஆனால் நீங்கள் கொடுக்குறது வந்து ஒரு 6 யூரோவுக்கு கொடுக்குறீங்க அப்படித்தானே?
ஆ 6 யூரோ கொடுக்குறோம். அது என்னென்னு சொன்னால் இப்போ வந்து மக்கள் அதுக்கு மேலே வாங்க மாட்டணும்.
கண்டிப்பா.
6 யூரோக்கே வாங்குறது கஷ்டப்படணும். வருஷத்தில் ஒருக்கா 6 யூரோ கொடுக்குறதுக்கே பெரிய கஷ்டப்படணும். அப்போ நான் அதுக்கு மேலே கொடுத்து நான் அதை வாங்கினோன்னு சொன்னால் அது கஷ்டமாக இருக்குது. இப்போ கடையில் கொடுத்தா அவை எடுத்து விற்கிறதுக்கு ஒரு 2 யூரோவோ 1 யூரோ தங்களுக்கு ஒரு ஆதாயம் வச்சு தான் அப்போ நான் அதை குறைச்சி கொடுக்குறேன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
கமிஷன் ஒன்று போயிடும்.
அந்த இதுக்காகத்தான் நான் என்ன செய்கிறேன், ஜோடன்
நீங்க அதுக்கு போட்ட டைமுக்கும் அதுக்கு போட்ட உழைப்புக்கும் வந்து 6 யூரோ இல்லை. பட் அது எங்களோட மக்கள்கிட்ட வந்து போய் செல்லணும்.
செல்ல ஒன்றுன்றதுக்காண்டி தான் செய்கிறேனே தவிர இது வந்து நான் இப்போ ஒரு உழைப்புக்காண்டியா இல்லாட்டிக்கு ஒரு இதுக்காக செய்யலை.
அதுதான் முக்கியமான விஷயம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் போய் இந்த என்னென்னா வருங்கால சந்ததிக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட்டு போகணும். என்ன இப்போ வந்து எவ்வளவோ கோயில் திருவிழாக்கள் அதுகள் அதுகள்ன்ட்டு நடக்குது.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கு விதரங்கள் ஏன் பிடிக்கிறதுன்ட்டு தெரியாதவர். பட் இதில் வந்து விதரங்களை பற்றியும் நான் சுருக்கமாக இப்போ ஃப்ரெஞ்சில் கூட போட்டிருக்கிறேன்.
ம்.
அந்த சுருக்கமாக என்ன மாதிரி பிடிக்கணுமென்று சொல்லி போட்டிருக்கிறேன்.
ஓகே. பிரெஞ்சுலையும் போட்டிருக்கிறீங்க. நான் எங்களுடைய இளம் தலைமுறைகளுக்கும் ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு வந்து.
அதுக்காக போட்டுருவோம்.
ம்.
மற்ற திருக்குறள் பிரெஞ்சில் இருக்குது. அப்போ அந்த இதுகளை நான் இதாக போட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் படங்கள் கூடுதலான நாட்கள் எடுக்கிற இல்லைண்டா வீட்டில் இருக்கிற படத்தில் கொள்ளலாம் வந்துட்டு. அப்போ நான் படங்கள் அதிகமாக அடிக்கலை இப்போ.
ம். ம்.
ஏன்டா அது வேஸ்ட் ஆகி கொண்டிருக்குது படங்களை அடித்து அடித்து வச்சு. அப்போ கட்டை தான் கூடுதலாக எடுக்கணும் ஆக்கள்.
ம்.
அப்போ அந்த வகையில் நான் படங்கள் அடிக்கிறேன். மற்ற சாமி படங்கள் போடுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஏனென்றால் அந்த சாமி படங்களை வந்து வருஷம் வருஷம் கலண்டர முடியாத தூக்கி போடுறது கொண்டு போய் அதெல்லாம் எங்கட மதத்தில் வந்து எங்கட மதத்தில் மட்டும் இல்லை, வேறு மதத்தில் எந்த ஒரு படத்தையும் ஒரு இதில் அடிக்க மாட்டான். ஆனால் எங்கட மதத்தில் உள்ளது எந்த கட்டுப்பாடும் இல்லாதபடியாக தான் டீஷர்ட்டில் அடிப்பாங்க, துணியில் அடிப்பாங்க, பெண்ணியில் அடிப்பாங்க, எல்லாத்துலேயும் அடித்து போட்டு எல்லாத்துலேயும் போட்டு கொண்டு தெரிவாங்க.
ம்.
ஆனால் அதை நாங்கள் வந்து ஒரு உதாசனப்படுத்துகிற மாதிரி இருக்குது எங்கட சைவ கடவுள்களை.
அது ஃபேஷனாக போயிடுது இப்போ. ம். ம்.
அப்போ அதற்காண்டி நான் சாமி படங்களை போட விரும்பல. ஆனால் கூடுதலான ஆட்கள் இப்போ முருகன் கோயிலில் கொடுக்குறோடைய மயில் படம் போட்டால் எல்லோரும் மயில் எடுத்து கொண்டு போயிடணும்.
ம்.
அப்படியான இதுகளை தான் போட்டுக்கொண்டு.
டெலிஃபோன் அடித்து கேட்டாலும் வந்து நீங்கள் முருகன் கோயிலையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
முருகன் கோயில் வந்து அவற்றை அட்ரஸ் வந்து நான் வந்து 31 ரூது சொலித்தியார்ன்ற அட்ரஸில் தான் முத்துக்குமார சாமி ஆலயம் இருக்குது.
ம். முத்துக்குமாரசாமி கோயிலா? ஓகே.
அதில் வந்து ஜோடான் 19 பாரிஸ் 19 தான் அந்த இருக்குது.
அங்கேயும் இருக்கா கலண்டரு?
அங்கே இருக்குது. தேவையான ஆட்கள் அங்கே போய் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. எங்களுடைய தமிழருக்கு வந்து நீங்களும் உங்களுடைய ஆதரவை வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அண்ணா.
ம்.